சந்தோஷமான நாள். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மருத்துவமனையில வந்து நீங்க தங்கி சிகிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், இங்க வர்றவங்க அத்தனை பேருமே நல்லா வந்து குணமாகி போறாங்க. இந்த மாதிரி ஒரு மருத்துவமனை வந்து நம்ம பகுதியில கூட ஆரம்பிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க எல்லாம் அடிக்கடி சொல்லிருக்கீங்க. நீங்க எவ்வளவு தூரத்துல வந்து நீங்க என்ன பண்றீங்க, டிராவல் பண்ணி வந்து இங்க பண்ணும்போது இதே மாதிரி எங்க மருத்துவமனை வந்து எங்க ஊர்ல இல்லையா அப்படின்னு சொல்லி வர அதிகாரிகளே கேட்டுட்டு இருக்கீங்க, அது தெரியுது. ஆனா இந்த மருத்துவமனை முதல்ல உருவாகிறதுக்கே காரணமா இருந்தவங்க மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் டைம்ல இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கலைஞர் ஐயா அவர்கள் தான். உங்களுக்கு நம்ம சார்பாக கொடுக்கணும் ஐயாவுடைய பிறந்தநாள் நினைவாக.
வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. சித்த மருத்துவமனையில் உள்ள உள் நோயாளிகளுக்கு முன்னாள் முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள். முன்னாள் முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் 102வது பிறந்த நாள் தாம்பரம் மாநகர திமுக சார்பில் மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ராஜா எம்எல்ஏ அவர்களின் ஆலோசனைப்படி பல்வேறு விதங்களாக கொண்டாடப்பட்டது. அதன்படி தாம்பரம் சானட்டோரியத்தில் உள்ள சித்த மருத்துவமனையில் உள் நோயாளிகளுக்கு தாம்பரம் மாநகர 33வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சே. சுரேஷ் ஏற்பாட்டில் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு உரையாற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அப்போது தாம்பரம் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவர் டி. காமராஜ், கழக பேச்சாளர் கருணாகரன், இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜேஷ், வட்ட செயலாளர் கன்னியப்பன் மற்றும் வினோத், சூர்யா, மாறன், நவீன், மதன், ரமேஷ், புருஷோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மிகப்பெரிய பெருமை. ஒரு நாளைக்கு 3000 வெளிநோயாளிகளும், சனி ஞாயிறிலே 5000 வெளிநோயாளிகளும், இங்கே தங்கி சிகிச்சை எடுப்பவர்கள் 220 பேருக்கு மேல் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று மிக சிறந்த ஒரு மருத்துவமனை. இதற்கு ஈடாக ஒரு தனியார் மருத்துவமனை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே வருகின்ற பொதுமக்கள் மகிழ்ச்சியோடு இந்திய அளவிலே இருந்து அத்தனை பேரும் வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவிலே வந்து இங்கே சிகிச்சை பெற்றுகிறார்கள். அதற்கு இங்கே இருக்கிற மருத்துவர்கள் தமிழ் மருத்துவம் என்ற காரணத்தினால் மிக முக்கியத்துவம் கொடுத்து சிகிச்சை செய்கிற காரணத்தினால் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்கள் 2006-11 காலகட்டத்திலே அன்றைக்கு நான் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது மாண்புமிகு மன்மோகன் சிங் அவர்கள் நேரடியாக வந்து இந்த மருத்துவமனையை திறந்தார். அன்றையிலிருந்து இன்று வரை மிக சிறந்த சேவை நடைபெறுகிறது. இன்றைக்கு அவருடைய பிறந்தநாள் விழா முன்னிட்டு இங்கே இருக்கின்ற உள் நோயாளிகளுக்கு தேவையான உதவிகளை, என்ன தேவையோ அந்த உதவிகளை செய்வதற்குண்டாக நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அவர் இருக்கிற வரை ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. அவர் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடர்ந்து நாங்கள் அந்த பணியை தமிழ்நாடு முழுவதும் செய்து கொண்டிருந்தாலும், எங்களுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு இட்ட உத்தரவை ஏற்று நாங்கள் இன்றைக்கு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.